வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சங்கர ரகுநாதர் அருணாபெருமான் திருடைய சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முருகன் மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியர் தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 844 வரித்த குங்குமம் என துவங்கும் திருப்பெருந்துறை தத்த திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கையும் பழனியாண்டன் திருவடி சமர்ப்பிப்போம். திருப்பெருந்துறை அமர் பெருமாள் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சன். இந்த பாடல் முருகா கருக்கடலை கடக்க திருக்கருணை புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். பிறவியற பாடப்பெற்ற பாடல். தனத்தனம் தனதன தனத்தனம் தனதன தனத்தனம் தனதன தனதான என்ற சப்த குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். வரித்த குங்குமம் அணிமுலை குறும்பையர் மகிழ்ச்சி கொண்டிட அதிவிதமான வளைக்கரங்களினோடு வளைத்து இதம் பட உடன் மயக்கம் வந்ததில் அறிவழியாத கருத்தழிந்திட இருகையல் கண்ணும் புரள் தர கழிப்புடன் கழிதரு மடமாதர் கருப்பெரும் கடல் அது கடக்க உன் திருவடிகளை தரும் திருவுள்ளம் இனியாமோ. பொறுப்பகம் பொடிபட அரக்கர் தம்பதியோடு புகை பரந்த எரி எழ விடும் வேளா. புகழ் பெரும் கடவுடர் கழித்திடும்படி புவி பொறுத்த மந்திரகிரி கடலூடே திரித்த கொண்டலும் ஒரு மறுபெரும் சதுமுக திருஷ்டி எண் கண்ணன் முதல் அடிபேன திருக்குறுந்த அடியமர் குருத்வ சங்கரரோடு திருப்பெருந்துறை உரை பெருமாளே. வரித்த குங்குமம் அணிமுலை குறும்பையர் மகிழ்ச்சி கொண்டிட அதிவிதமான வளைக்கரங்களினோடு வளைத்து இதம் பட உடன் மயக்கம் வந்ததில் அறிவழியாத கருத்தழிந்திட இருகயல் கண்ணும் புரள் தர கடிப்புடன் கடிதரு மடமாதர் கருப்பெரும் கடல் அது கடக்க உன் திருவடிகளை தரும் திருவுள்ளம் இனியாமோ அப்படின்னு எம்பெருமானுடைய திருவடிகளை யாசிக்கிறார். ரொம்ப இணக்கமான அற்புதமான பாடல். எப்படி கேட்கிறார்? முதல்ல வரித்த தொயில் எழுதப்பட்டதும் அல்லது சந்தனக்கலவை பூசப்பட்டதும் குங்குமத்தை அணிந்ததுமான முலை குறும்பை முளையர் தென்னங்குறும்பை ஒத்த கொங்கையர் மனமகிழ்ச்சி கொள்ளுமாறு பல வகையான வளையல்கள் அணிந்துள்ள தமது கரங்களால் ஆடவர்களை வசீகரித்து இழுத்து இதம்பட உடல் வந்தவர்கள் உடலில் இன்பம் ஊறுமாறு காம மயக்கத்தை ஊட்டும் செய்கைகளால் சாதாரணமாய் அறிவழியாத கருத்தும் அழிவு பெற இரண்டு கயல்மீன் போன்ற கண்களும் புரள சந்தோஷத்துடன் மகிழ்ச்சியை தருகின்ற இளவயது உள்ள மாதர்களால் ஏற்படுகின்ற கரு பிறவி என்கின்ற பெருங்கடலை தாண்டுவதற்கு உன்னுடைய திருவடிகளை அடியேனுக்கு தருவதற்கு உன்னுடைய திருவுள்ளம் இனியேனும் கூடுமோன்னு கேட்கிறார் முதல் பதில். ஆஹா. அப்படி இரண்டாவது பதிவு வர்றார். என்ன? பொறுப்பகம் பொடிபட அரக்கர் தம்பதியோடு புகை பறந்த எரியள விடும் வேளா. கிரௌஞ்சத்தின் உள்ளிடம் பொடிபடவும் அரக்கர்கள் தாமிருந்த ஊருடன் புகை பறந்த எரியில் பட்டழியவும் செலுத்திய வேலவனே. அடுத்தது புகழ்பெரும் கடவுளர் கழித்திடும்படி புவி பொறுத்த மந்திரகிரி கடல் ஊடே திரித்த கொண்டலும் ஒரு மறுபெரும் சதுமுக திருட்டி எண் கண்ணன் முதல் அடிவேன திருக்குறுந்த அடி அமர் குருத்வ சங்கரோடு திருப்பெருந்துறை உரை பெருமாளே.
புகழ்மிகுந்த பெரிய கடவுளர் தேவர்கள் மகிழும்படி பூமியை தாங்கும் மந்திரகிரி கடலிடையே மத்தாக சுழலச் செய்த மேகநரத்து திருமாலும் ஒரு மாசு அல்லது குறையை பெற்ற தனக்கிருந்த 5 தலையில் ஒரு தலையை இழந்த குறையை பெற்ற 4 முகங்களிலும் பார்வை கொண்ட 8 கண்ணனாம் பிரம்மன் முதலான தேவர்கள் தம்முடைய பாதத்தை விரும்பி போற்ற திருக்குறந்த மரத்தடியில் வீற்றிருந்து அருளிய குருமூர்த்தியாம் சங்கருடனே திருப்பெருந்துறை எனும் தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே பெருமாளே அரு கடலது கடக்க திருவுளம் இனியாமோ அப்படின்னு வேண்டிக் கொள்கிற பாடல். இப்போ இந்த பாடல்ல வரித்தனா தொகில் எழுதப்பட்ட, தொகில்னா மகளிர் தனங்களில் சந்தன குழம்பால் எழுதும் கோலம் அப்படின்னு பிங்கலத்தில் குறிப்பிருக்கு சார். வள்ளுவர் வரித்த சாந்தின் மனமுலைங்கிறார் சிந்தாமணியில். முளை முதல் முற்றத்தை வரித்த சாந்தின் வண்ணம்ங்கிறார் பெருங்கதையில். திருப்பூர் பாடல் ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது குறும்பை, முளை குறும்பைங்கிறதுக்கு குறும்பை முளை மலர் குழலிங்கிறார் சம்பந்த பெருமாள். மூணு மன்னிக்கிறேன், சுந்தரர். அந்த சுந்தரர் சுவாமியுடைய இந்த அடி அந்த இடத்துல மேற்கோள வச்சுக்கணும். அடுத்தது மந்திரகிரி கடலூடே, அதாவது மந்திராசலம் கடலிலே சுழன்றது மருகிங்கிறார் செவந்தி புராணத்தில். அதை இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது ஒரு மருங்கிறார், இறைவனை இகழ்ந்ததால் 5 தலைகளில் ஒரு தலை கிள்ளப்பட்டுள்ள வரலாறு, அதான் மறு, கிள்ளப்பட்டுள்ள மறு, அதான் அந்த வரலாறு குறிக்கிறார். குருந்த மரம் திருப்பெருந்துறையில் கொழுமலர் சோலை திருப்பெருந்துறையில் குறுந்தடி இருந்தருள் பரணேம்பர் திருப்பெருந்துறை புராணத்தில் உபதேச படலத்தில் 70வது பாட்டு, அதை இந்த இடத்துல சொல்றார். குருத்துவ சங்கர் ஏற்கனவே படிச்சிருக்கோம். அந்த அந்த கருத்து தான் இந்த இடத்துல சொல்றார். அடுத்தது இந்த அற்புதமான பாடல்ல வரித்த குங்குமம் அணிமுலை குறும்பையர், மகளிர் தென்னங்குரும்பை ஒத்ததுமான தம்முடைய முலைகள் மேல் சந்தன கலவையால் எழுதப்படும் கோலம் தொகில் எழுதுன்னு சொல்றோம். அருணகிரி பெருமானுடைய கருத்துக்கு ஏற்றது ஒரு பாடல் 11ஆம் திருமுறையில் இருக்கு. குளிந்த சுடிபெரு நாபியின் கண் மயிர் நிறையார் குறும்பை முலையிடையே செழுந்தகை நன்மடவார் அழிந்த பொசி அதிலே கிடந்து இரவு பகல் நீ அலைந்த அயரும் அது நிலை அறிந்திலைகொள் அது நீ அறிந்திலைகொள் மனமே கழிந்த கழிகின் நாள் இணங்கி இதயம் நிகவே கசிந்து இதயம் 700 அரும் பதிக நிதியே பொழிந்தருடு திருநாவின் எங்கள் அரசினையே புரிந்து நினை இதுவே மருந்து பிரிதிலேங்கிறார் திருநாவுக்கரசர் திருவேகாதாச மாலையில். தென்னங்குருமை போன்று மறுபடியும் இரு இளமுலைகள் இருந்தன என்பதற்கு பிரமாணம். ஞானசமுத்திர சுவாமி சொல்றார், அரும்பும் குறும்பையும் அலைத்த மென் கொங்கை கரும்பின் மொழியாளுடன் கையங்கள் வீசி சுரும்பும் விரிகொன்றை சுடர் பொன் சடைதாழ விரும்பும் அதிக விளாடும் வீரட்டானத்தைங்கிறார்.
இதுக்கு நிறைய பாடல் இருக்கு. அடுத்தது களிப்புடன் கழிதரு மடமாதர் கருப்பெரும் கடல் அது கடக்க உன் திருவடிகளை தரும் திருவுள்ளம் இனியாமோ. கருக்கடல்னா பிறவி கடல் சார். பெண்ணாசை கொண்டு அலைகிறனால பிறப்பு வராது. மீண்டும் மீண்டும் கருவில் உருவாகி வரணும். பிறப்பு என்பது எண்ணில் அடங்காது, கடக்க அரிதானது. அதனால பிறவியை பெருங்கடல்னார். செய்த வினைகளின் காரணகாரிய தொடர்ச்சியாய் இடையீடு இன்றி பிறவிகள் வருவதனால பிறவியை பெருங்கடல்னார் நம்ம முன்னோர்கள்லாம் சொன்னாங்க. கடல்ல ஓயாத அலைகள் வீசிட்டே இருக்கு. பிறவியா கடல்ல இன்ப துன்பங்கள் அலைகள் வந்து கொண்டே இருக்குது. கடல்ல கப்பல் மிதந்துட்டே இருக்கு. பிறவியா கடல்லையும் ஆசைகளை மரக்கலங்கள் மிதக்குது. கடல்ல திமிங்கலங்கள், முதலைகள் போன்ற கொடிய மிருகங்கள்லாம் வாழ்கின்றன. விலங்கு கொடிய உயிரினங்கள்லாம் வாழ்கின்றன. பிறவியாய கடல்லும் நம்ம எதிர்க்கின்ற பகைவர்கள் வாழ்றாங்க. கடல்ல பலவைப்பட்ட மீன்கள் உலாவி வயிறு வளர்க்கின்றன. பிறவியாய கடலையும் மனைவி மக்கள் முதலியோர் உலாவி வயிறு வளர்க்குறாங்க. கடலுக்குள்ள மலைகள் இருக்கு. பிறவியாய கடலையும் அகங்காரமான மலை பெரிதா இருக்கு. கடல் ஆழமும் கரையும் காண மட்டமும் பயங்கரமா இருக்கு. பிறவியாய கடலும் எவ்வளவு சம்பாதிச்சு போட்டாலும் போட்ட இடங்கானது முடிவின்றி பயங்கரத்தை விளைவிக்கிறது. இப்போ ஒவ்வொருவருக்கும் இந்த அனுபவ மொழி நன்கு புலனாகும். எவ்வளோ பரிதாபம் பாருங்க. இப்போ உலக வாழ்வில் அமிழ்ந்து கிடப்பவர் கேவலம் வயிற்று வளர்க்கும் பொருட்டும் மனைவி மக்களை காப்பாற்றும் பொருட்டும் மெய்போன்று பொய்களை பேசி பற்பல விதமாக சாமர்த்தியமாக பேசி உழல்றோம். அந்த அந்த அவலத்தை நம்ம பார்க்கணும். அதுதான் இந்த இடத்துல நம்ம குருநாதர் சொல்றார். அடுத்தது பொறுப்பு அகம் பொடிபட. பொறுப்புனா மலை. இங்கே கிரௌஞ்ச மலை குறிக்குது. 1,00,009 வீரர்களையும் தாரனுடைய மாயக்கருத்துக்கு இணங்கி கிரௌஞ்சம்ங்கிற மலை வடிவாக இருந்த அரசுரன் தன்னிடத்துல மயக்கி இடர் புரிந்தான். முருகப்பெருமான திருக்கரத்தில் இருந்த வேலை விடுத்து கிரௌஞ்ச மலையை பிளந்து அதிலிருந்து அனைவரையும் விடுத்து அருள் புரிந்தார். மலை பிளவுபட மகர ஜலநிதி குறுகி மருகி முறையிட முடியும் வடிவேலன் அப்படிங்கிறார் சீர்பாத வகுப்புல. மலை கூறு எழ மலை ஆறு கூறு எழ வேல் வாங்கினார் கந்தர் அலங்காரத்தில். கனகிரௌஞ்சத்தில் சக்தியை விட்டவனார் கட்சி திருப்பூர்ல. திருப்பங்குன்ற திருப்பூர் சொல்றார், சுரர்க்கும் வஞ்சசை சூரன் இள கிரௌஞ்சம் தன்னோடு துளக்க எழுந்து அண்டகோளம் அளவாக துரத்தி அன்று இந்திரலோகம் அழித்தவன் பொன்றுமாறு சுடப்பரும் சண்டவேலை விடுவோன் என்பார் திருப்பங்குன்ற திருப்பூர். இன்னும் ஒரு கால் எனது இடும்பை குன்றுக்கும் கொல் நவில் வேல் சூர் தடிந்த கொற்றவா முன்னம் பணிவே நெடுங்குன்றம் பட்டு உருவத்தொட்ட தனிவேலை வாங்கத் தங்குவார் திருமுருகாற்றுப்படை வெண்பாலும். நீசர்கள் தம்மோடு எனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல்விடும் மடங்கள் வேளாம்பார் பழனி திருப்பூர்ல.
அவர் சொன்னபடி நம்முடைய வினைகளை அறுத்தெறியும் வல்லமை முருகப்பெருமானுடைய ஞானசக்தியை வேலுக்கே உண்டு அப்படின்னு தெரியுது. வேலுண்டு வினையில்லை என்னும் ஆப்த வாக்கியம் உண்டு. வினையோட விடும் கதிர்வேலும் அறவையும் கந்தர் அனுபூதியில். புவி பொருத்த மந்திரகிரி கடலூடே தரித்த கொண்டல், கொண்டல்ல மேகம். இங்க மேகவண்ணாகி திருமாலை குறித்தது. மேருமலை மத்தாக வைத்து வாசுகி கயிறாக வைத்து பார்க்கடலை கடந்த செய்தியை சொல்றார். ஒரு மறுபெரும் சதுமுக திருஷ்டி எண்கணன். மறுனா குற்றம், சதுமுகம்னா நான்கு முகங்கள், திருஷ்டினா பார்வை, கண்ணன் சொல் தான் குறுகி கண்ணன் வந்தது. எண்கண்ணா 8 கண்களுடைய பிரம்மதேவன். பிரம்மதேவனுக்கு படைப்பானும் காப்பானும் பார்க்கில் அருணேசன் படைப்பான் அயன் என்னல் பாவம். படைக்கில் அயன் தந்தலையை சோனேசன் தான் அறிந்த போதிலே தந்தலையை பண்ண அறியான் தான்கிறார் அருணகிரி அந்தாதியில். நல்ல மலரின் மேல் நான்முகனார் தலை ஒல்லை அறிந்தது என்று உந்தி வர உயிரால் அறிந்தது என்று உந்தி வரங்கிறார் திருவாசகத்தில். சிவபெருமான் தன்னுடைய கரத்தில் மழுவாயத்தை ஏந்தியிருந்தும் அந்த மழுப்படையில பிரம்மன் தலையை அறுக்காது தமது பெருமையும் பிரம்மனுடைய சிறுமையும் புலப்படுமாறு நகத்தாலே கீரை கிள்ளுவது மாதிரி கிள்ளி எடுத்தார். அடுத்தது திருக்குறந்து அடி அமர் குருத்துவ சங்கரோடு திருப்பெருந்துறை ஒரு பெருமாள். கல்லாலின் கீழிருந்து நால்வர்களுக்கு உபதேசித்த அருளுடைய சிவபெருமான் மண்ணுலகத்தில் திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தின் கீழ் குருமூர்த்தியாக எழுந்தருளி மாணிக்கவாசகருக்கு உபதேசித்தருடைய அருட்பெரும் திறத்தை அடிகளார் இங்கே காட்டுறார். இந்த அற்புதமான தலத்தில் இருக்க குறிப்புகள்லாம் நம்ம பார்த்துட்டோம். தலத்து குறிப்புகள்லாம். இந்த தலத்துறை பெருமாள்கிட்ட குருநாதர் நம்பொருட்டு வேண்டுகிறார். முருகா கருக்கடலை கடக்க திருக்கருணை புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவுடலும் திருப்பெருந்துறை அமர் பெருமாள் திருவும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகன் கரோர. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எல்லாம் அல்ல பழனி பெருமானுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். பழனி ஆண்டவனுக்கு அரோர் அரோர் அரோர்.